முத்து சொல்றாரு, ஆமாப்பா செல்வம் சொன்னதையெல்லாம் கேட்டா மீனா பார்த்தீங்கன்னா நேராக அந்த பாருக்கே போயிட்டா. இதை யார் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் விசாரிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சிசிடிவி கேமரால செக் பண்ணியிருக்கா. அதில் தான் வந்துட்டு சிட்டி தான் இது எல்லாமே பண்ணனான்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டா. அதுக்கப்புறம் சிட்டியை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து அவன் வாயாலேயே எல்லா உண்மையும் சொல்ல வச்சதுக்கப்புறம் தான் என்னோட வண்டியும் லைசன்ஸையும் திருப்பி தந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மீனாவால தான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து மீனாக்கு ரொம்பவே thanks சொல்றாரு. அப்போ மீனா சொல்றாங்க, நீங்க எதுக்குங்க எனக்கு thanks சொல்றீங்க, நான் தான் உங்களுக்கு சாரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு என்ன மீனா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்றாங்க, ஆமாங்க நீங்க அவ்வளோ சொல்லியும் நான் உங்களை நம்பாம போயிட்டேனே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, என்ன மீனா நீ உன்னாலதான் இந்த பிரச்சனையிலேருந்து நான் மொத்தமாக வெளியே வந்திருக்கேன், நீ போய் இப்படியெல்லாம் சொல்றியே அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப காண்டாகுது. அது மட்டும் இல்லாமல் முத்துவை பார்த்து அப்போ நீங்கள் நிஜமாவே குடிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டால் அண்ணாமலை மீனா ரெண்டு பேத்துக்குமே கோவம் வருது. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, ஏம்மா இவ்வளோ நேரம் அவன் என்ன சொல்லிட்டு இருந்தான்னு கேட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு முத்து சொல்கிறாரு, அப்பா இவங்களுக்கெல்லாம் இந்த வழியில சொன்னால் புரியாது, அவங்க வழியிலேயே தான் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் பார்லர் அம்மா என்னோட வீடியோவை எப்படி வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் போட்டு காமிச்சிங்க, அதே மாதிரி இப்போ நான் போட்டு காமிக்கிற வீடியோவை நீங்கள் எல்லாரும் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை போடுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா சிட்டி முத்து குடிக்கவே இல்லை, நான் தான் அவர் குடிச்ச மாதிரி பொய்யா ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி சோசியல் மீடியாவில் ஆட் பண்ணினேன், அவர் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி அதில் பேசியிருக்காரு. அப்போ அந்த வீடியோவை பார்த்த ரோஹிணி, மனோஜ், விஜயா பார்த்தீங்கன்னா வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ முத்து சொல்றாரு, உண்மை எப்பவுமே ஜெயிக்கு பார்லரம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ மீனா கேட்குறாங்க, சரிங்க இப்போ இந்த வீடியோ காமிச்சங்காட்டி வீட்டில் இருக்கிற எல்லாருமே உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க, அவங்க எல்லாருமே நீங்கள் குடிகாரன்னு சொல்லி தாங்க நம்பியிருப்பாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இனிமேல் கஸ்டமர் எல்லாம் வருவாங்கன்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. அதை கேட்ட அண்ணாமலையும், ஆமாப்பா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் வைரல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, அப்போ இந்த வீடியோவை பார்த்தாங்க எப்படி உனக்கு சவாரிக்கு வருவாங்க, இதனால் உனக்கு ஏதாவது பிரச்சனை தானே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா எனக்கு ஒன்றும் பிரச்சனை வராது, ஏன்னா முத்து மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் இந்த பொய்யான வீடியோவை கிரியேட் பண்ணி போட்டேன்னு சொல்லிட்டு சிட்டி பேசின இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரவி அப்போவே சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணிட்டான். அது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக வைரல் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவை பார்த்த எல்லாருமே இந்த வீடியோவும் பார்ப்பாங்க, அப்போ என் மேலே தப்பில்லைன்னு அவங்க எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க, இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. முத்து இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் மீனாவும் அண்ணாமலையும் சமாதானமாகறாங்க. அதுக்கப்புறம் மீனா பார்த்தீங்கன்னா விஜயாவை பார்த்து, இனிமேல் உன்னை குடிகாரம் பொண்டாட்டின்னு கூப்பிடுவேன்னு சொன்னீங்கல்ல, இனி அதுக்கு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயாக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்குது. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு இதெல்லாம் உனக்கு தேவைதா அப்படிங்கிற மாதிரியே விஜயாவை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் மீனா ரோஹிணியும் மனோஜையும் பார்த்து கேட்குறாங்க, உண்மை என்னன்னு தெரியறதுக்குள்ள அவரை எவ்வளோ அசிங்கமாக பேசுனீங்க, இப்போ என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி மனோஜும் எதுவும் சொல்லாமல் அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ முத்து சொல்றாரு, விடு மீனா, இந்த பார்லர் அம்மா குணமெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தானே, என்ன என் பக்கம் உண்மை இருந்தது, அதனால நான் இதுலேருந்து வெளியே வந்துட்டேன், ஆனால் இவங்க அப்படி கிடையாது, என்னைக்கு இருந்தாலும் என்கிட்ட ஒரு நாள் மாட்டத்தான் செய்வாங்க, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேத்துக்கு வயிற்றுல புளியா கரைக்குது. அதுக்கப்புறம் ரோஹிணி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இவ்வளோ அழகு போல ஒரு பிரச்சனை கிடைச்சது, இதை வச்சு மீனாவை வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த மீனா பார்த்தா எப்படியாவது இந்த முத்துவை வெளியே கொண்டு வந்துட்டா, இவங்க ரெண்டு பேரும் எப்ப இந்த வீட்டை விட்டு தொலைகிறாங்களோ அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே புரிஞ்சு தெளிட்டு நிக்கிறாங்க.